ஹலோ விவர்ஸ், இன்னைக்கு மாசி மக பௌர்ணமியை பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மாசி மக பௌர்ணமியில் என்ன ஸ்பெஷாலிட்டின்னு பார்த்தீங்கன்னா, மாசி மாதம் மாசி மாதம் சூரியன் கும்பத்திலிருந்து தன்னோட நேர் பார்வையால் தன்னோட சிம்ம பாவகத்தை பார்க்கும். சிம்ம பாவகத்தை பார்க்கறதுனால சிம்ம பாவகம் ஸ்ட்ரென்த் ஆகும். அந்த மாசி மாசத்துல சந்திரன் சந்திரன் பூர்ண பிரகாசத்தோட சிம்ம பாவகத்துல கேதுவோட ந நட்சத்திரத்துல அந்த பௌர்ணமி அன்னைக்கு இருக்கும். அந்த மாசி மக பௌர்ணமி அன்னைக்கு பூரண பிரகாசமான சந்திரன் சிம்ம பாவகத்துல கேதுவோட நட்சத்திரத்துல இருக்கும். சூரியன், அந்த சிம்மத்தோட அதிபதி சூரியன் பார்த்தீங்கன்னா கும்பத்துல இருந்து தன்னோட நேர் பார்வையால சிம்மத்தை பார்ப்பாரு. இந்த கேதுவோட மக நட்சத்திரம் ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மக நட்சத்திரத்தோட ஷேப் ஒரு சிம்மாசன ஷேப்ல இருக்கும். அதுதான் இந்த நட்சத்திரத்தோட ஸ்பெஷாலிட்டி. இந்த மாசி மக பௌர்ணமி அன்னைக்கு கும்பத்துல இருந்து சூரியன் தன்னோட நேர் பார்வையால சிம்ம சிம்மத்தையும் பௌர்ணமி சந்திரனையும் பார்ப்பாரு. பௌர்ணமி சந்திரன் தன்னோட நேர் பார்வையால கும்பத்தையும் சிம்மத்தையும் பார்ப்பாரு. இங்க சிம்ம பாவகம் ரொம்ப ஸ்ட்ராங் ஆகுது, சூரியனும் ஸ்ட்ராங் ஆகுறாரு. சிம்மம், சிம்மாதிபதி சூரியன், மக நட்சத்திரத்துல உள்ள பௌர்ணமி சந்திரன், இந்த மூணுமே நல்ல ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால இந்த மாசி மக பௌர்ணமி விசேஷமான பௌர்ணமி. இந்த பௌர்ணமி யோகம் எப்போ பங்கப்படும்னு பார்த்தீங்கன்னா, சனி ராகு கேதுவோட தொடர்பு இருந்தால் இந்த பௌர்ணமி யோகம் பங்கப்படும். இந்த மாசி மக பௌர்ணமி அன்னைக்கு ராஜராசியான சிம்மமும் அதோட ரா அதிபதி ராஜ கிரகமான சூரியனும் ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால இந்த மாசி மகத்தில் ராஜாக்கள் பிறப்பாங்கன்னு சொல்லியிருக்காங்க. மகம் ஜெகத்தை ஆளுங்கிற ப்ராவர்ப் வந்ததும் இதால தான். ஆனால் பிறக்கிற எல்லாருமே ராஜா ஆயிடுவாங்களா? இந்த மாசி மகத்தில் பிறக்கிற எல்லாருமே ராஜாவாக ஆயிடுவாங்களா அப்படின்னு பார்த்தா நிச்சயமா இல்லை. லக்னம் லக்னாதிபதியோட ஸ்ட்ரென்த் என்னன்னு பார்க்கணும், தசாபுத்தி அமைப்புகள் எல்லாம் பார்க்கணும். இதை வச்சு பார்த்து தான் அந்த மாசி மகத்தில் பௌர்ணமி மாசி மக பௌர்ணமியில் பிறக்கிற குழந்தைங்களோட வாழ்க்கை எப்படி இருக்குங்கிறத சொல்ல முடியும். ஒரு சிலர் சொல்லலாம், நான் மாசி மகத்தில் தான் பிறந்தேன், எனக்கு ஒன்றுமே அப்படி ஒன்றும் பெரிய இது இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா அவங்களுக்கு வந்து லக்னம் லக்னாதிபதி வீக்காக இருக்கும், தசாபுத்தி எல்லாம் அன்ஃபேவரபுளான தசாபுத்திகளாக வரும். இந்த மாசி மக பௌர்ணமி யோகம் யாருக்கு ரொம்ப நல்லதுன்னு பார்த்தீங்கன்னா, மேசம், ரிஷபம், சிம்மம், விருச்சிகம் இந்த நாலு லக்னத்துக்காரங்க இந்த மக பௌர்ணமியில பிறந்திருந்தா இந்த பௌர்ணமி யோகம் ரொம்ப நல்லது. அதே சமயம் லக்னம் லக்னாதிபதி கெட்டு போயிருந்தா இந்த பௌர்ணமி யோகம் வேலை செய்யாது. சூரியனும் சந்திரனும் பங்கப்பட்டிருந்தாலோ சனி ராகு கேதுவால பங்கப்பட்டிருந்தாலோ இந்த பௌர்ணமி யோகம் முழுசா கிடைக்காது.
பொதுவாகவே இந்த மக பௌர்ணமியில் பிறக்கிறவங்களுக்கு மொதல் ஸ்டார்டிங் தசை கேது தசை தான் வரும். கேது தசை, சுக்கிர தசை, சூரிய சந்திர தசை. சூரிய சந்திர தசையில தான் இந்த பௌர்ணமி யோகா பலன் முழுசாக கிடைக்கும். ஆனால் அது எந்த லக்னத்துக்குங்கிறத பார்க்கணும். லக்னத்துக்கு சூரியனும் சந்திரனும் என்ன ஆதிபத்திய கிரகங்கிறதையும் பார்க்கணும், அதையும் நோட் பண்ணணும். சிலர் கேட்கலாம், இந்த பௌர்ணமி யோகத்தில் தான் பிறந்தேன், ஆனால் இது நெகட்டிவ் பலன் சூரிய சந்திர தசையில் நடக்குது அப்படின்னு பார்த்தா சூரியனும் சந்திரனும் லக்னத்துக்கு ஆகாத கிரகமாக இருக்கும். இந்த மாசி மக பௌர்ணமியில் பிறக்கிறவங்களுக்கு நேச்சுரலாகவே லீடர்ஷிப் குவாலிட்டி, தலைமை பண்பு அதிகமாகவே இருக்கும். எந்த ஒரு டிபார்ட்மெண்ட்டாக இருந்தாலும் அதில் லீடராக இருப்பாங்க, ஒரு ஒரு ரூலராக இருப்பாங்க, பொலிட்டீஷியனாக இருப்பாங்க, அல்லது வேறு ஏதாவது அதிகாரம் செலுத்துகிற பதவியில் இருப்பாங்க. ஒரு மேனேஜர், ஒரு சிஇஓ, இந்த மாதிரி ஒரு பெரிய பெரிய பதவியில் இருப்பாங்க. சிலர் கேட்கலாம், நான் இந்த மாசி மக பௌர்ணமியில் தான் பிறந்தேன், ஆனால் நீங்கள் சொன்ன மாதிரி லீடர்ஷிப் குவாலிட்டிலாம் இல்லை அப்படின்னா அப்படின்னா நான் முதல்ல சொன்ன மாதிரி சூரியன் பங்கப்பட்டிருக்கும், சனி ராகு கேதுவால் பங்கப்பட்டிருக்கும், அல்லது லக்னம் லக்னாதிபதி வீக்காக இருக்கும். இப்போ ஒவ்வொரு லக்னத்துக்கும் இந்த பௌர்ணமி யோகம் எந்த மாதிரி பலன், இந்த மாசி மக பௌர்ணமி யோகம் எந்த மாதிரி பலன் தருங்கிறத நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thanks for வாட்சிங்.